வணக்கம். மதுரை பாலமேட்டிலிருந்து நத்தம் போகிற மெயின் ரோடு, அதாவது பாலமேடு மாணிக்கம்பட்டி வெள்ளையம்பட்டி அப்படியே வந்து நேராக லிங்கவாடி பிடிச்சி பரளி வழியாக போய் நத்தம் மெயின் ரோடு பைபாஸ் ரோடை வந்து சந்திக்கிற ரோடு. நத்தம் பைபாஸ் ரோட்லேருந்து கரெக்டாக 4 கிலோமீட்டர் லிங்கவாடி ஊரை தாண்டினோடனே மெயின் ரோட்லேருந்து இந்த ஆர்ச்சுக்குள்ளே தான் உள்ளே போகணும். மெயின் ரோட்லேருந்து இடம் ஆரம்பிக்குது. அதாவது இந்த பாதை வந்து 3 இடத்துக்கு அப்படியே பொது பாதை. இந்த பாதை அப்படியே இந்த பாதை நேராக போய் கரெக்டாக அந்த முன்னாடி தெரிகிற வீட்டுக்கு அடுத்து அப்படியே மேலே ஒரு குண்டு ஏறும். இந்த இடம்லாம் கிடையாது, இந்த ரோட்டு மேலே உள்ள இடம் கிடையாது. இந்த வீட்டுக்கு அடுத்து இந்த மேப்புறம் இருக்கிற இந்த குண்டில் இருந்த இடம், இந்த தென்னை மரத்துக்கு மேப்புறம் இந்த இடம் தான். இந்த இடம் ஃபுல்லாக நெல்லிக்காய் தோப்பு, ஃபுல்லாக இடம் ஃபுல்லாக நெல்லிக்காய் தோப்பு. 2 ஏக்கர் 40 சென்ட், 2 ஏக்கர் 40 சென்ட் நெல்லிக்காய், ஃபுல்லாக நெல்லிக்காய் தான். நெல்லிக்காய் மாமரம் இருக்குது. கட்டடம் வந்து வீடு வந்து ஒரு பெட்ரூம் 2 பெட்ரூம் அட்டாச்சு பாத்ரூமோட குடோனாகவும் இருக்குது. பெரிய ஒரு குடோனு, மாடு வளர்க்குறதுக்கு ஏற்றமான இடமும் இருக்குது. இதுதான் ஃபுல்லாக மாட்டு பண்ணை எல்லாமே வச்சுருக்காங்க. இந்த குடோன் ஷெட்டோடு இருக்குது. கமர்ஷியல் கரண்ட்டு, இலவச கரண்ட்டு இருக்குது. மற்ற எல்லாமே போருலேருந்து எல்லாமே இருக்குது. கிணறு மட்டும் கிடையாது. இது ஃபுல்லாக அப்படியே நெல்லிக்காய் தோட்டம் தான். ஃபுல்லாக இடம் ஃபுல்லாக நெல்லிக்காய் தோட்டம் தான் இருக்குது. இடம் நத்தம் பைபாஸ் ரோட்டிலேருந்து கரெக்டாக 4 கிலோமீட்டர் தொலைவு. இந்த பக்கம் பாலமேடு மாணிக்கம்பட்டி வெள்ளையம்பட்டி வழியாக வந்து கரெக்டாக லிங்கவாடி ஊருக்கு முன்னாடி இடம் வந்துடும். தார் ரோட்லேருந்து இடம் ஆரம்பிச்சிருது. மொத்தம் இடம் இருக்கிறது 2 ஏக்கர் 40 சென்ட். பம்பு செட்டு, கரண்ட் வசதி, வீடு, மாட்டு பண்ணை, மாடு வளர்க்கலாம், எல்லாமே இருக்குது. அனைத்து வசதியோடு இருக்குது. இந்த இடம் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஃபுல்லாக நெல்லிக்காய் தோட்டம் தான் இருக்குது. ஃபுல்லாக நெல்லிக்காய் தோட்டம்.